இந்த டைமில் கொரோனா அது இதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த சாதம் செஞ்சு சாப்பிட்டாவே போதும் நமக்கு. நெல்லிக்காய் யாரும் அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் சாதம் செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க கூட பிள்ளைங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்தது. இது ரத்த சோகை, எலும்பு உறுதிக்கு அத்தனைக்கும் இது நல்லது. அதனால் நாம் சாதம் செஞ்சே சாப்பிடலாம். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதுக்கு தேவையானது என்னென்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல நான் மலை நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டேன். 3 நெல்லிக்காய் இதுக்கு தேவைப்பட்டுச்சு. 2 பேருக்கு ஆகிற அளவு சாதம் தான் நான் தயார் பண்ணியிருக்கேன். அதனால் 3 நெல்லிக்காய் போதும். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, வரமிளகாய் இவ்வளோதாங்க. பிறகு நம்ம ஆயில் உப்பு போடும்போது பார்த்துக்கலாம். இப்போ நான் நெல்லிக்காவை அரைச்சி எடுத்துக்க போகிறேன். கட் பண்ணிவிட்டு அதன் பிறகு இதை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சிக்க போகிறேன். நம்ம துருவியோ அதெல்லாம் போட்டால் அது அப்படி அப்படியே துகள் துகளாக இருக்கும். அது வந்து நம்ம இந்த சாதத்தில் கலந்து சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. ஆனால் அரைச்சி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நெல்லிக்காவுடைய இது சுவடு தெரியாமல் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி பிரி பிரியாக நான் அரைச்சிருக்கிறேன். இப்போ ஒரு வாணலி எடுத்துகிட்டு ஆயில் ஊற்றியாச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே அதில் சேர்த்திட்டேன். பிறகு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் நான் சேர்த்தியாச்சு. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டால் போதும். இதுக்கு வேர்க்கடலையும் நான் சேர்த்த போகிறேன். அது தாளிப்பு சாதத்துக்கெல்லாம் வேர்க்கடலை போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை போட்டுட்டு அதன் பிறகு நான் வரமிளகாவும் போட்டுட்டேன். அது ஸ்கிப் பண்ணிட்டேன். பாருங்கள், வரமிளகாவும் போட்டிருக்கேன். இப்போ நான் வேர்க்கடலையும் போட்டு அது ஏற்கனவே அது வறுத்த வேர்க்கடலை தான், சும்மா கொஞ்சம் ஃப்ரை ஆனால் போதும். இப்போ நான் அரைச்சி வச்ச நெல்லிக்காய் இதில் சேர்த்து வதக்க போகிறேன். ஆயில் வந்து ரொம்ப அதிகமாகவும் தேவையில்லைங்க. ஃப்ரைட் ரைஸ், அதாவது இந்த தாளிப்பு சாதத்துக்கு நம்ம ஆயில் அதிகமாக ஊற்றினா திகட்டி போயிடும். அதனால் நம்ம ஓரளவு மீடியமாக தான் ஊற்றணும். இப்போ நான் பாருங்கள், நல்லா அரைச்சி வச்ச இந்த நெல்லிக்காய் விழுது இதில் சேர்த்தி நல்லா வதக்க போகிறேன். பிறகு உப்பு போட்டாச்சு. தூள் உப்பு போட்டால் போதும். நான் வந்து கல் உப்பை வந்து தூள் உப்பாக ஆக்கி வச்சுருக்கிறேன். அதை வந்து இதில் வதக்கிட்டேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே வதங்கிடும். பெருங்காயத்தூள் இதில் சேர்த்தணும். கொஞ்சம் நல்லா வாசனையாகவும் இருக்கும், ஜீரண சக்திக்கு உதவும். அதனால் நான் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். இப்போ மஞ்சத்தூள் கலருக்கு, அதாவது நம்ம எப்போவுமே உணவுக்கு மஞ்சத்தூள் போட்டு தான் ஆகணும். அதனால் நான் போட்டிருக்கேன். அதுவும் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி நெல்லிக்காவும்.
இது வந்து அரைக்குறையாக ஃப்ரை ஆனால் கூட போதுங்க, ஒன்றும் ஆகாது, நல்லாவே இருக்கும். இப்போ நாம் வந்து இதில் வந்து வெங்காயம் போடலை நான். இப்போ நம்ம லெமன் சாதம் பண்ணும்போதெல்லாம் வெங்காயம் போடலை நம்ம. அது போல் தான் இதுவும். சிட்ரிக்ஸ் உள்ள சில பொருள்களுக்கு வெங்காயம் போடக்கூடாது. ஏன்னா அந்த வெங்காயத்தில் புளிப்பாக நமக்கு சாப்பிடும்போது நம்ம பல்லுக்கு அடிபடும் கிடைக்கும். அதனால் நாம் அது போடக்கூடாது. இப்படி வெறுமனே இதே போட்டாவே போதும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் தான். அது ஈஸியான மெத்தடில் நம்ம இதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இவ்வளோ சத்துள்ள உணவை நம்ம டக்குன்னு செஞ்சு சாப்பிட்றலாம். நெல்லிக்காய் மட்டும் வீட்டில் வாங்கி வச்சிட்டா போதும். நம்ம அப்பப்போ செஞ்சு சாப்பிட்டா உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. கொத்தமல்லி தழையும் நான் இதில் ஆட் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து அனுப்பலாம் பிள்ளைங்களுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் பிள்ளைங்க வேண்டான்னு சொல்லவே சொல்லாது. நாம்பளும் மத்தியானத்தில் இதையே செஞ்சு சாப்பிட்லாம். டக்குன்னு செஞ்சு சாப்பிட்றலாம். ஒரு நெல்லிக்காய் இருந்தால் போதும். அடிக்கடி இது போல் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. ஹெல்த்தை நல்லபடியாக வச்சுக்கோங்க. Bangalore to Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.